நீடிய கருணை யானை முகத்தோனே அரோகரா.
அரோகரா
தேடிய போதே ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய்.
அரோகரா
பாடிய நாவில் சூடிய தமிழை பகரும் பெருமானே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, சீர்பெற்ற மூசிகமே தேடி வந்த நன்முகனே, சிங்கார ஜோதி மின்ன பார்வுகளும் பேர்பற்ற தேவா என் சிந்தையில் விளையாடும் சுந்தர கணேச குருவே.
அரோகரா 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 அரோகரா
மண்ணுமா மகுடமும் செந்தூர புட்டழகு மயிலூரிய சுட்டியும் வாகுபோல் பட்டமும் தங்க உட்டியானமும் மாணிக்க மணிமாலையும் பூட்டிய வதைக்கம் நட்சத்திர மாலையும் பூமரப சங்கடமும் கடக தண்டையும் அயில்வேலும் கடகவள்ளி தெய்வானை உன் பாதார விந்தம் கண்காண வருவதுண்டோ.
அரோகரா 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 அரோகரா.
சொன்னவர் இருக்கின்ற பரமசிவன் மடி மீது துவங்கி விளையாடுகின்ற துங்கமா மகடதடை தந்தி யானை கடையில் சிவ சுப்பிரமணிய கடவுளாக காட்சியளித்து உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். ஐயனே என்னை ஆட்கொள்வாய்.
அரோகரா.
அரோகரா அரோகரா.
அண்ணே அண்ணே அண்ணே, அப்படியே அந்த மைச்சர்கார அண்ணனுக்கு டீ வாங்கிட்டு வாங்க.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கிணங்க காணத்திற்கு சொந்தக்காரர் நாரத மாமுனி வருகிறார். அவருடைய காணமானது நம்முடைய செவியில் சித்துக் கொண்டிருக்கின்றது. நாரதர் காணத்தை சற்று எதிர்பார்க்கலாம்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாவில் வாழ்வு நலம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்தோம் வள்ளலே நீ நினைத்த போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள கூடுமே.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க. வெள்ளி மலையான் மகனே வேலையா, வாழ்வின் செழுமை காண கடைகள் பாறையா, கடைகள் பாறையா.
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகம் அடி உன்னை சரணடைந்து கந்தையா, என் வாழ்வு நலம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா.
என் வாழ்வு நலம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. அருணார் திருமகனே, அடியே நாரத நமஸ்கரிக்கின்றேன் முருகா.
வாருங்கள் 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 நாரதரே. கலைவாணி தவ புதவரே, காணப்பிரியரே, கழகப்பிரியரே, நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது அனைத்தும் தாங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த வேளையிலே என்னை காண்பதற்காக ஓடோடி வருகின்ற தாங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா நாரதரே? நாரதரே,
முருகா,
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
அதே ராகம்.
இனிதான சுரங்கான இசை மேதையே,
இனிதான துறையான இது மேதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே, எனதன்பு துயர்வான தவயோகியே,
எனதல்பு துயரான தவயோகியே,
இனிதான சுரங்கான இசை மேதையே. ஐயா, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் நல்லவரே, அறம் பாடிடும் சிவர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. நாரதரே, நீரும் எங்கெங்கே சென்று
நாரதரே நாரதரே
நீரும் எங்கெங்கே சென்று நேராய தேதிகளே
நீரெங்கும் எங்க தேடு நீராக இதை கண்டு
நிகழ்ந்ததை எனக்கு விட்டு ஒரு திரையா, அங்கு நிகழ்ந்ததை எனக்கு விட்டு ஒரு திரையா. இனிதான சுரஞ்ஞான இனிதான சுரஞ்ஞான இசை மேதையே. நாரதரே, ஏது விசேஷம், ஏதோ முக குறிப்பால் ஏதேனும் ஒரு விசேஷம் இருக்க வேண்டும் என்று, ஏனென்றால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள்.
ஆமா முருகா,
காரணம் இல்லாமல் நாரதர் வரமாட்டார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் ஏதும் காரணத்தோடு வருகின்றிருக்கிறார்கள் நாரதரே.
முருகா காரணத்தோடு தான் முருகா வந்திருக்கேன். என காலை கடன்களை முடித்துவிட்டு ககனமார்க்கமாய் வந்து கொண்டிருந்தேன். அது சமயம் என்னையும் அறியாமல் வேள்விமலை சாரலோரம் குறிஞ்சி நில பகுதிக்கு சென்றேன். அங்கு பார்த்தால் ஒரு அற்புதமான கனியை கண்டு தாங்களை தேடி ஓடி நாடி வந்திருக்கேன் முருகா.
கனிகண்டீர்களா?
ஆமா முருகா, உங்களுக்காக.
எனக்காகவா? மறுபடியுமா?
ஆமா.
நாரதரே, கனி என்று கூறுகின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது நாரதரே. இந்த கனியுடைய பெருமையை தாங்களுக்கே உரிய மாடையும் நயம்பட கூறுங்கள், நாங்கள் ரசித்து கேட்கின்றோம்.
அப்படியா முருகா?
கூறுங்கள்
கனியின் பெருமையை சொல்லுகின்றேன் முருகா.
கூறுங்கள் கூறுங்கள்.
மாங்கனிக்கும் தெங்கதளி மங்கனிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனியை அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வையப்பா முருகா. யார் செய்த சதியோ தெரியவில்லை முருகா. இந்த நிலைமை ஆயிடுச்சு என்னன்னு தெரியல.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கு மேலனிக்கு பூங்கனி என்றீர். மா பழ வாழை முக்கனி அதிலும் சிறந்த கனி வேறு எந்த கனியும் இருக்க முடியாது.
ஆமா முருகா.
கனியை கொய்யாமல் கொய்தணைப்பது ஒரு சிறப்பு குறையிடம். ஞானிகள் சொல்வார்கள், தூங்காமல் தூங்கி சுகம் வருவது இக்காலம் என்று சொல்வார்கள். அதை போலவே தாங்களே உண்மை கொண்டிருக்கிறது நாரதரே. சாக்கியம் என்ன முடியே சாக்கியம் என்ன முனியே, கவியில் சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முடியே, மார்க்கத்தில்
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 மார்க்கத்தில் கடிதனுக்கு உண்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன்கனியே.
சுவை தரும் தேன்கனியே
பொழுது முருகா மாப்பிள, முருகா மாப்பிள நோக்கும் பொழுது ஐப்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
மெய்வாய் கண்முக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு பார்க்கின்ற பொழுது சுவை தருமா? நாரதரை பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கு சுவை வேண்டாம். பச்சைகள் கண்டாத நேரம் அதை பற்றி பச்சையாதோ சொல்வே.
சரவண பவ எனும் திருமந்திரம் அதை நானும் சொல்வேன் முருகா.
பச்சைகள் நாரதரே பச்சைகள் கண்டாத நேரம் அதை பற்றி பச்சையாதோ சொல்வே.
பட்சிகள் கண்டால் பறந்தோன் ஆக பட்சமுடனே செல்வி.
நாரதரே,
முருகா.
கனியை உண்டு உயிர் வாழக்கூடியது பறவை இனங்கள்.
ஆமா.
இந்த கறவை இனங்கள் வந்து கனியை பார்த்து பயந்து ஓடுதுன்னா கனியா வேற எதுவுமா?
இல்லை முருகா, இது கனி அல்ல.
இப்ப ஏன் என்கிட்ட போய் சொன்னீங்க?
கனி கனின்னு மணியை வீணாக்குறதை விட நான் பார்த்து வந்தது கன்னி.
யாருக்கு வச்சிருக்கீங்க?
உங்களுக்கு தான் கன்னி, உங்களை குத்தி நான் பிடிக்க மாட்டேன். நான் பார்த்து வந்தது கன்னி பெண்மகள்.
கண்டியில சிக்காதது காணாங்குருவி கேள்விப்பட்டிருக்கீல்ல?
கொக்கும் சிக்குதா, என்ன பண்றது? அது நான் கன்னி குத்தலை.
மாப்பிள்ள, ஆரம்பத்தில் 2 மாதருக்கு வாக்கு கொடுத்தது உண்மை.
ஆமா,
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று 2 மாதருக்கு வாக்கு கொடுத்தது உண்மை.
கண்டிப்பா.
அமிர்தவள்ளியாகப்பட்டவள் திருமணம் முடித்து திருப்பரங்குன்றத்திலே தேவியானாக அமர்ந்திருக்கிறார். தாங்கள் பார்த்தது
வள்ளியாகப்பட்டவள் வேள்விமலை சாரலோரம் குறிஞ்சி நில பகுதியில முருகா முருகா முருகான்னு உருகி கொண்டிருக்கின்றாள்.
என்ன செய்கிறாள்?
அவளை நீங்கள்
ஏன்னா 5 வயதுல அரியா பருவத்தில் பிஞ்சு குழந்தையில பார்த்தது இன்னும் முருகனை வேண்டிக் கொண்டிருக்கின்றாளா?
ஆமா முருகா இன்னும் வேண்டிக் கொண்டிருக்கின்றாள்.
திருமணம் முடிக்கும் காலம் நெருங்கிவிட்டதோ?
ஆமா முருகா. ஆகையினாலே இந்த குளத்தோடு நீங்க செல்லக்கூடாது.
வேறு எப்படி செல்வது?
இதையெல்லாம் அவுத்து போட்டணும்.
மாப்பிள்ள, ஏமாப்ல
இதையெல்லாம் அவிழ்ச்சு விட்டு எங்க சொல்றதுக்கு முன்னாலே என்ன கெட்டவனா ஆக்குறீங்க.
மறுபடியும் வந்துட்டியா?
இதையெல்லாம் அவிழ்த்து விட்டு கோயில் மணி ஓசை தன்னை
அந்த பாட்டு எனக்கு தெரியாது.
தெரியாது. நான் அந்த பாட்டை பாட சொல்லல. இதையெல்லாம் அவிழ்த்து விட்டு வேடுவனை போல மானை துரத்தி சென்று மானே மானே அடித்தேனே அப்படி சொல்லி நீங்கள் போகல.
ஓஹோ, அடித்தேன் என்ன அழுக ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அப்புறம் நம்மளையும் அடிக்கத்தான் வந்திருக்கா அவ்வளோ இருக்கு.
இல்லை முருகா, அடித்தேனே மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பார்க்கும்.
ஓஹோ, அந்த தேனை இன்னைக்கு போய் சாப்பிடுங்க, சரியாயிரும் நாளைக்கு.
அந்த சரியாயிருமா என்னன்னு தெரியல. நீங்க சொல்வது போல கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. திருமண கோலத்தோடு தாங்களுக்கு காட்சி தருகிறேன். திருமணத்திற்கு தாங்கள் வருவீர்கள் அல்லவா?
அம்மன கோலத்தோடு நான் பார்க்க வேண்டும்.
மனக்கோலத்தோடு
அம்மன கோலத்தோடு பார்க்க வேண்டும். ஆமா
வர்றீல்ல?
வருவே முருகா.
நீங்க எதுவும் சீர்சினத்தை எதுவும் கொண்டு வருவீங்களா தங்கச்சிக்கு?
கிடா கிடா கேட்டுப்படாதியே, நெல் மூட்டை இதெல்லாம் கேட்டுப்படாதியே, மொய் எழுத சொல்லிவிடாதியே.
நாங்கெல்லாம் கிராம
ஆமா, அதெல்லாம் கிடையாது. என்ன ரெண்டு கையில பூமாலை பிடித்து நாவால் பாமாலை பாடின் எனக்கு என்ன கொடுப்பீர்?
அப்படி வருகின்ற தாங்களுக்கு என்றென்றும் கலை உலகிலே அழியாமல் இருப்பதற்காக நான் ஒரு புகழ் மாலை தருகிறேன். வருகிறேன் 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 வருகிறேன்.
அப்பா மணி, இன்னைக்கு நல்ல சந்தோஷம் தானே தாங்களுக்கு.
சுவாமி சொல்லுங்க. பேஷ் பேஷ்.
நல்ல விஷயம்தான். இப்படி வாய் திறக்க விடாமல் பண்ணி விட்டீர்கள்.
திறந்துட்டேன்னா போச்சு.
போச்சு. எப்படி திறப்பது? ஆமா, மாதிரி தள்ளிடும்.
வச்சுக்கவா.
சொல்றேன் பார்த்துக்க. அப்படின்னு அன்பு சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
அன்ப சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைந்து,
இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
அன்ப சுமந்து சுமந்து
மலையில் தான் நனைந்தால் பால் நிலவு மறைந்திடுமா? தீயிலே தீ இருந்தால் நில ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்த பின்னாட விட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்னும் சுமக்க வைத்து என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்ப சுமந்து சுமந்து அள்ளு பகலும் நினைந்து.
நீ அரைச்ச சந்தனமே வாசனதா மாறலையே. தேசமே தோன்றினிலே காவல் இன்னும் தீரலையே. பேசாமல் போனதிந்த பாசப்புறாவின் வீசாமல் வீசும் இந்த பாச புயல் மண்ணிலே இன்னும் சுமக்கவை மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்ப சுமந்து சுமந்து
அல்லும் பகலும் நினைந்து இன்னும் சுமக்கவை என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? இசை அமைப்பாளர்களுக்கு நன்றி, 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 நன்றி. நாடக அமைப்பாளர்களுக்கு நன்றி. சின்னமங்கலம் சின்ன வீரமங்கலம் கிராமத்தர் அவர்களுக்கு என சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
எக்கோ.